வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம கஷ்டப்பட்டு நிக்கிறப்போ ஓடி வந்து உதவாத எந்த ஒரு உறவும் அதுக்கப்புறம் பின்னால வந்து இஷ்டப்பட்டு அவங்களே உதவி செஞ்சா கூட நம்மளோட மனசு அதை ஏத்துக்கவே ஏத்துக்காதுங்க. சில பேர் இருப்பாங்க, நாம கஷ்டத்துல இருக்கும்போது அவங்க உதவி பண்ற அந்த சிச்சுவேஷன்ல இருப்பாங்க. ஆனாலும் நம்மள கண்டுக்காம பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிருப்பாங்க. அதுக்கப்புறமா நாம ஒரு நல்ல நிலைமைக்கு போனதுக்கு அப்புறம் நமக்கு அவங்க உதவி பண்ற மாதிரி வந்து நம்ம கிட்டயே பேசுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரியான மனுஷங்களை நினைக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கும். ஆனாலும் நம்மளோட மனசு அவங்க பண்ற உதவியை ஏத்துக்கவே ஏத்துக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நேத்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய கணவர் வந்து இறந்து போயிட்டாங்களாம். என் கணவர் உயிரோட இருக்கிறப்போ என்னோட கணவருடைய தங்கச்சிக்கு ஏகப்பட்டது செஞ்சிருக்காங்க. ஆனா அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் என்னை யாரும் மதிக்கிறது கிடையாது, மட்டம் தட்டுறாங்க. எவ்வளவோ நாங்க செஞ்சிருக்கோம், தங்கச்சிக்குன்னு இல்லை, இங்க சுத்தி இருக்கிற என்னோட ஃபேமிலிக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. ஆனா யார் யாருக்கெல்லாம் என்னோட கணவர் பார்த்து பார்த்து உதவி பண்ணாங்களோ அவங்கள ஒருத்தர் கூட இப்ப எங்களை தேடி கூட வர்றதில்ல, திரும்பி கூட பாக்குறது இல்லைன்னு அவங்க பண்ணின அந்த கமெண்ட்ஸ் வந்து உண்மையாவே எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருடலா இருந்துச்சு. என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் அப்படித்தாங்க இருக்கு. உறவு முறைகள் எல்லார்கிட்டையும் தயவு செஞ்சு எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்க ஒருத்தவங்களுக்கு ஒண்ணு செய்றீங்க அப்படின்னா கூட நாளைக்கு அவங்க செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நாம செஞ்ச உதவிய மறந்துட்டு இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால ஒரே ஒரு விஷயம் தாங்க, யாருக்கும் எதிர்பார்த்து செய்யாதீங்க, யாரையும் எதிர்பார்த்து போய் நிக்காதீங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே நம்மளோட வாழ்க்கைக்கு உதவாத சில எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, அது குப்பைக்கு சமம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. அது எந்த நினைவுகளா இருந்தாலும் சரி. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மேல அன்பு காமிச்சிட்டு திடீர்னு விட்டுட்டு போனவங்களை நினைச்சு நினைச்சு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. சி ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்களை விட்டுட்டு போய் அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க சந்தோஷமா இருக்காங்க, வேற ஒருத்தரோட ஹாப்பியா இருக்காங்க. நான் உன்னை விட்டுட்டு போகவே மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் வேற ஒருத்தவங்களோட ஹாப்பியா இருக்கிறப்போ அவங்கள நினைச்சு நினைச்சு நீங்க ஏன் மனசு வேதனைப்பட்டுக்கணும்? யோசிச்சு பாருங்க. சில பேர் இதை நினைச்சு கூட பாக்குறது கிடையாது, எப்ப பார்த்தாலும் மூழ்கி போயிடுறாங்க ஸ்ட்ரெஸ்லயே. அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, என் வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்னு. சில நேரத்துல அதுவே உங்க மனசுல போட்டு அழுத்தி கடைசியில பிரச்சனை வர்றது கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே தனியா இருக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாதுங்க. ஆனா அதை விட பெரிய கஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனியா இருக்கும் போதெல்லாம் நம்ம யாரு இந்த தனிமைப்படுத்தினாங்களோ, இந்த தனிமைக்கு யாரு காரணமா இருக்கிறாங்களோ, அவங்க அடிக்கடி நம்மளோட மனசுக்குள்ள வந்துட்டு போவாங்க பாத்தீங்களா? அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுதான் கொடுமையிலயும் மிகப்பெரிய கொடுமைங்க. இப்படிப்பட்ட ஒட்டாத உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா? சில பேரு நம்ம கிட்ட வருவாங்க, தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் எஸ்கேப் ஆகி போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒட்டாத உறவுகளை நம்பி தயவு செஞ்சு உடைஞ்சு போகாதீங்க. ஏன்னா உண்மையா உங்க மேல சில பேருக்கு அன்பு பாசம்லாம் இருந்திருந்துச்சுன்னா அவங்க உங்களை காயப்படுத்திட்டு கஷ்டப்படுத்திட்டு போயிருக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. நம்மளை போய் அவங்க தப்பா நினைச்சிட்டாங்களே அப்படின்னு இதுக்கு மேல தயவு செஞ்சு புலம்பிக்கிட்டே உட்கார்ந்துருக்காதீங்க. நம்மளை இவ்வளவுதான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அவங்களோட லெவல் அவ்வளவுதான், அவங்க அவ்வளவுதான் நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்மளோட உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தகுதி கிடையாது அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களை வேணான்னு விட்டுட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்கள தயவு செஞ்சு மறுபடி மறுபடியும் திரும்பி போகாதீங்க தேடிக்கிட்டு. அப்படி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் உங்களுக்கு மரியாதை இருக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களை விட்டுட்டு போனவங்க உங்ககிட்ட திரும்பி வர்ற அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த திமிரு இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கும் பயப்படணும், எங்கேயும் அவமானப்பட்டு நிக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. இந்த உலகம் எப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களா தேடி போய் பேசுனீங்கன்னா உங்களை மதிக்கவே மாட்டாங்க. ஆனா பேசாம ஒதுங்கி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அவ்வளவு திமிரா அப்படின்னு கேட்பாங்க. இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மனுஷங்களோட நிலைமை. ஸோ இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.